ஹாய் கைஸ், இன்னைக்கான வீடியோவில் நமக்கு அப்புறம் நான் வேற ஒன்று புது புது அப்டேட்டு அப்கமிங்கில் வந்துக்கிட்டே இருக்கு. இது உங்களுக்காண்டி தான். நீங்கள் நான் எப்படி உங்களுக்காண்டி போடுறேன், நீங்கள் எங்களுக்கு subscribe பண்ணிட்டே பார்க்க மாட்டேங்கிறீங்க. Subscribe பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வாங்க. என்ன வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லாம் subscribe பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் எடுத்துனே நம்ம பென்டன் கொலாபரேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது வந்து ஓபி ஃபார்ட்டி நைன் அத்தையும் கொலாபரேட் பண்ண இருக்காங்கன்னு நினைக்கிறேன், அப்படிதான் நினைக்கிறேன். கரீனாவே அஃபீஷியலாக வெளி விட்டுருக்கு, அதனால தான் சொல்கிறேன். நீங்களே பாருங்களேன், பாருங்க கரெக்டாக அந்த கெல்லி வந்து கெல்லியக்கா வந்து கையில் வாட்ச் கட்டியிருந்த மாதிரி இதை என்னன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு கொலாபரேஷன் நியூட்ரு. ரெண்டாவது நம்ம எரக் பாக்ஸ் பார்க்க போகிறோம். எரக் பாக்ஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ லொக்கேஷன் குறிக்கிற மாதிரி இருக்கு கைஸ், அப்படித்தான். சரி, அது கூட இந்த பாக்ஸ் தருவாங்கன்னா அந்த பாக்ஸில் வந்து இந்த எப்பயும் போல அந்த கப்பல் மாதிரி இருக்கிற இது, அதுக்கடுத்து ரெண்டு bundle, male bundle female bundle, one year male bundle female bundle. Next வந்து நெக்ஸ்ட் வந்து டாப் அப் ஈவனில் தராங்க கைஸ். நம்ம அண்ணாத்த பண்டல் இப்படி தான் இருக்கு. அதுபோல் ஜி தேர்ட்டி சி ஹண்ட்ரட் டைமண்டுக்கு டாப் அப் பண்ணிங்கன்னா ஜி தேர்ட்டி சிக்ஸ் கண்ணும். அதுக்கடுத்து முந்நூறு டைமண்டுக்கு டாப் அப் பண்ணிங்கன்னா ஒரு இது மூஞ்சி வைக்கிற ஸ்கின்னு, அதுக்கடுத்து ஒரு மண்டையில ஃபுல்லாக போட்ட மாதிரி, நாலாவது பேண்ட்டு, அஞ்சாவது சட்டை கூட பரவாயில்ல கைஸ், சட்டை நல்லா தான் இருக்கு. அதுபோல் இந்த பேனர் ஏஞ்சரிக் பேனர் ஒன்று என்ன. அதுக்கடுத்து நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கூட நெக்ஸ்ட் நான் வந்து சொன்னேன் பார்த்தீங்களா குராமா, அது வந்து ஒரு இது ரிங்கி வண்டு மாதிரி வரல, இது மாதிரி வந்திருக்கு, ஃபேட் வீல் மாதிரி வந்திருக்கு. நீங்களே பாருங்க, ரிங் ஈவெண்ட் மாதிரி வரல, ஃபேட் வீல் மாதிரி வந்திருக்கு. இப்படிதான் வந்துச்சு. ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன், ஆனால் எப்படின்னு கன்ஃபார்மாக ஆகலை, ஒன்றையும் தெரியல, உனி கன்ஃபார்ம் ஆகலை. கன்ஃபார்ம் ஆனோடனே உங்களுக்கு நான் வீடியோ போட்டுறேன். பாருங்க, எமௌண்ட்டு கூட நல்லா தான் இருக்கு, ஆனால் கிராஃபிக்ஸ் கொஞ்சம் மங். நெக்ஸ்ட் வந்து இது தராங்க கைஸ், ஃப்ரீயாக குளோபல் ஸ்கின்னு. இந்த இது ஷெரிங் அண்ட் குளோபல் ஸ்கின்னு தான். பாருங்க, நல்லா தான் இருக்கு. ஒரு ஒருத்தான் ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க, ஒரு ஒருத்தான குளோபல் தான். அது வந்து நீங்கள் இந்த ஸ்க்ரோலு இந்த ஜிலா பண்டல் கூட எடுத்தோம்னா அதே மாதிரி ஒரு ப்ளூ கலரில் இருக்குது, ப்ளூவோ க்ரீனோ அந்த கலரில் இருக்குது. அதை நீங்கள் கலெக்ட் பண்ணி எடுக்கணும், ஃப்ரீயாக எடுக்கிற மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்து இந்த இது உல்ஃப்காங் இது வந்து இந்த இது மாதிரி மரக்கட்டை மாதிரி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகுறது, அதுவும் ஃப்ரீயாக தான் தராங்க. அதே எடுத்துவாங்க, நல்லா ஒருத்தான எல்லாத்தையும் ஃப்ரீயாக தராங்க. அதுக்கு அடுத்து வந்து சிஎஸோட இது ட்ரெஸ்ஸையும் அதற்கு கொடுக்குற ஃப்ரீயாக கொடுக்குற ரிவார்ட்ஸும் அது பாருங்க. இதுதான் அந்த பனியனே, ஏதோ அம்புக்குறியில் நான் சொன்னேன்ல அம்புக்குறி குடிச்ச மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்து பேனர் கொடுத்துருக்காங்க காய்ஸ். பேனரு அது அதுவும் அம்புக்குறி ஏதோ லொக்கேஷன் மார்க் பண்ணியிருந்த மாதிரி. அதுக்கடுத்து பாருங்க ப்ளூ கலரில் அதே மாதிரி. அதுக்கடுத்து வந்து சரி, அதுக்கடுத்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்த்ததுக்கு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி subscribe பண்ணி விட்ருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி எல்லாத்தையும் பார்க்க வச்சிருங்க. நீங்கள் நீங்கள் பார்த்தா மட்டும் போதாது, எல்லாத்தையும் பார்க்க வைங்க. அப்போ தான் நம்ம சேனல் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறும். அதுக்கடுத்து நான் வீடியோ அப்டேட்டு போட்டுக்கிட்டே இருப்பேன். அடுத்து வந்து ட்ரிக்கு போகலான்னு இருக்கேன் கைஸ். ஹிட்டர்னி வில்லேஜ் இருக்குல்ல, அதில் வந்து ரெண்டு ட்ரிக் இருக்குது, அது வந்து தெரியும்னு நினைக்கிறேன். சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.